உக்ரைனிய துருப்புகளிடமிருந்து மீட்கப்பட்ட ரஷ்யாவின் மேற்கு பகுதி. குர்ஸ்க் ரஷ்ய நடவடிக்கையில் வடகொரிய துருப்புக்கள். ukraine மீது ஏவுகணை தாக்குதல், ஒரு டஜனுக்கும் மேற்பட்ட கட்டடங்கள் தகர்ப்பு. ரஷ்யாவின் சென்டர் குழுவுடனான போர், நானூற்றி அறுபத்தி ஐந்து வீரர்களை இழந்த கீவ். உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்களை தாக்கிய மாஸ்கோ. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக்கை நடத்தும் முயற்சியில் தீவிரமாக களமிறங்கிய இந்தியா. ரஷ்யாவின் மேற்கு பகுதியான குர்ஸ்கில் மேலும் இரண்டு கிராமங்களை தங்கள் படைகள் மீட்டுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு அறிக்கையில் இந்த வார தொடக்கத்தில் ரஷ்யா உக்ரைனிய துருப்புக்களிடமிருந்து மீட்டெடுத்த முக்கிய நகரமான சுட்ஷாவின் மேற்கு மற்றும் வடக்கே உள்ள டுபன்ஷினா மற்றும் ஜாவோலோஷெங்கா கிராமங்களை அது அடையாளம் கண்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்ய எல்லைக்குள் திடீர் ஊடுருவல் மூலம் சுமார் நூறு குடியிருப்புகளை கட்டுப்பாட்டில் எடுத்த குர்ஸ்கிலிருந்து உக்ரைனிய படைகளை வெளியேற்றும் பிரச்சாரத்தில் ரஷ்யா முன்னிலை பெற்று வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவின் மேற்கு பகுதியான குர்ஸ்கில் உள்ள தனது துருப்புக்கள் சுற்றி வளைக்கப்படவில்லை என்பதை ukraine மறுத்துள்ளது. உக்ரைனிய ராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட குர்ஸ்க் நடவடிக்கை அதன் பணியை நிறைவேற்றியதாக ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். முதலில் அது கார்கிவ் திசையிலும் போக்ரோவ்ஸ்கின் கிழக்கிலும் அழுத்தத்தை தணித்ததாக கூறினார். ஆனால் கடந்த புதன்கிழமை உக்ரைனிய ராணுவம் அதிகபட்ச உயிர்களை காப்பாற்றும் கடமைகளை நிறைவேற்றுவதாக அவர் கூறியிருந்தார். இது குர்ஸ்கில் உக்ரைனிய ராணுவத்திற்கு நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது என்பதை குறிக்கின்றது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ukraine தொடங்கிய குர்ஸ்க் நடவடிக்கையின் முழு நோக்கமும் ரஷ்ய பிரதேசத்தை பெற முயற்சிப்பதாகும். இதனால் பேச்சுவார்த்தைகள் ஏற்பட்டால் ukraine பிரதேசத்திற்கு ஈடாக ரஷ்ய பிரதேசத்தை பேச்சுவார்த்தை நடத்தும். அது உண்மையில் பலனளிக்கவில்லை, அது சாத்தியமில்லை என்று தோன்றுகிறது. மேலும் ரஷ்ய நிலப்பரப்பை பெறுவதற்கு பதிலாக அவர்கள் நிலப்பரப்பை இழந்துவிட்டனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கேட்டபடி ஒரு இடையக மண்டலத்தை உருவாக்கும் முயற்சியில் உக்ரைனின் சுமி பகுதியில் கிராமங்களுக்காக ரஷ்ய படைகள் சண்டையிட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அதற்கு மேல் குர்ஸ்கில் ரஷ்ய நடவடிக்கையில் வடகொரிய துருப்புக்கள் ஈடுபட்டுள்ளன. எனவே உக்ரைனுக்கு அது நன்றாக போகவில்லை. குறைந்தபட்சம் சில அறிக்கைகளின்படி போர்க்களத்தில் உத்வேகம் குறைந்தபட்சம் இப்போதைக்கு ரஷ்ய படைகளிடம் இருப்பதாக தெரிகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவிரிக் மீது ரஷ்ய தாக்குதல் நடத்தியதில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்ந்துள்ளது. மாஸ்கோவின் மூன்று ஆண்டுகளுக்கு மேலான படையெடுப்பின் போது வழக்கமாக குறிவைக்கப்பட்டு மத்திய உக்ரைனிய நகரத்தில் வெள்ளிக்கிழமை ரஷ்யா ஒரு குடியிருப்பு பகுதியை தாக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பதினான்கு பேர் காயமடைந்தனர், அவர்களில் இரண்டு குழந்தைகள் என்று டினிப்ரோபெட்ரோவ்ஸ்க் பிராந்தியத்தின் தலைவர் செர்ஜி லைசாக் டெலிகிராமில் தெரிவித்தார். காயமடைந்த குழந்தைகள் இரண்டு வயது மற்றும் பதினைந்து வயதுடையவர்கள் என்று உக்ரைனிய வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். ஏவுகணை தாக்குதல் ஒரு டஜனுக்கு மேற்பட்டு பெரிய அடுக்குமாடி கட்டடங்களையும் பத்து தனியார் வீடுகளையும் அழித்ததாக லைசா குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் சென்டர் படைகளுடன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த போர்களில் ukraine நானூற்றி அறுபத்தி ஐந்து வீரர்கள் மற்றும் ஒரு பிராட்லி காலாட்படை சண்டை வாகனத்தை இழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எதிரிப்படை வீரர்கள் நானூற்றி அறுபத்தி ஐந்து பேர் வரை இழந்தனர். நான்கு கவச சண்டை வாகனங்கள், இதில் ஒரு அமெரிக்க பிராட்லி காலாட்படை சண்டை வாகனம், எட்டு மோட்டார் வாகனங்கள் மற்றும் மூன்று பீரங்கி துண்டுகள் அடங்கும் என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இதற்கிடையில் ரஷ்யாவின் தெற்கு படைகள் குழு இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட ukraine வீரர்களையும் ஒரு அமெரிக்க எம் நூற்றி பதிமூன்று கவச பணியாளர் கேரியரையும் கொன்றுள்ளது. மேலும் இரண்டு மின்னணு போர் நிலையங்கள் மற்றும் ஒரு வெடிமருந்து கிடங்கை அழித்துள்ளது என்று அமைச்சகம் கூறியது. ரஷ்யாவின் சபாட் குழு துருப்புக்களுடன் நடந்த மோதல்களில் கியேவ் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீரர்கள், ஒரு அமெரிக்க பிராட்லி காலாட்படை சண்டி வாகனம் மற்றும் ஒரு ஆஸ்திரியாவில் தயாரிக்கப்பட்ட பிரென்ஸ்கவுர் வெக்டர் கவச வாகனத்தையும் இழந்துள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் வோஸ்டாக் படைக்குழு நூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட ukraine படை வீரர்களை கொன்றுள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய விமானப்படைகள் ஒரு வான்வழி போரில் ukraine இன் மிக் இருபத்தி ஒன்பது விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது கிரைஸ்டர்ச் மசூதி தாக்குதலுக்கு வழிவகுத்த சக்திகளை தொடர்ந்து எதிர்கொள்ளுமாறு நியூசிலாந்து மக்களுக்கு பிரதமர் கிறிஸ்டோபர் லக்ஷன் சனிக்கிழமை அழைப்பு விடுத்தார். நியூசிலாந்தில் இஸ்லாமிய வெறுப்புக்கு இடமில்லை என்று வலியுறுத்தினார். மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சீனாவின் பெஞ்சிங்கில் நடைபெற்ற எஸ் ஜி உலக ஷார்டிராக் ஸ்பீடு ஸ்கேட்டிங் நியூசிலாந்தின் தெற்கு தீவின் மிகப்பெரிய நகரமான கிரைஸ்ட் சர்ச்சில் நடந்த ஒற்றுமை கூட்டத்தில் பேசிய லக்ஷன், அல்நூர் மசூதி மற்றும் லிவுண்ட் இஸ்லாமிய மையத்தில் ஆஸ்திரேலிய வெள்ளை மேலாதிக்கவாதி ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர் மற்றும் எண்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்த பேரழிவுகரமான தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை நினைவு கூர்ந்தார். இந்த நாளில் நாம் சிந்திக்கும் போது இந்த துயரத்திற்கு வழிவகுத்த சக்திகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ukraine இன் எரிசக்தி நிறுவனமான டி டி இ கே Russia ஒரே இரவில் டினிப்ரோ மற்றும் ஒடேசாவில் உள்ள எரிசக்தி வசதிகள் மீது பாரிய தாக்குதலை நடத்தியதாக கூறுகிறது. இந்த தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தின, மேலும் இரு பகுதிகளிலும் மின் தடைக்கு வழிவகுத்தன. குடியிருப்பாளர்களுக்கு மின்சாரத்தை மீட்டெடுக்க நாங்கள் கடுமையாக உழைத்து வருகின்றோம் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. மூன்று வருட போரின் போது ராணுவத்திற்கான ஆயுத உற்பத்தியை தடுக்கவும் பொதுமக்களின் மன உறுதியை குறைக்கவும் மாஸ்கோ ukraine இன் மின் உற்பத்தி நிலையங்களை தாக்கியுள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த விளையாட்டுப் போட்டியான ஒலிம்பிக் போட்டியானது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரிலும் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பன் நகரிலும் நடைபெறவுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த இந்தியா மும்முரமாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் தெரிய வருகையில் குஜராத் மாநிலம் காந்தி நகரில் பாரா ஒலிம்பிக் போட்டிக்கான பயிற்சி மையத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா காணொலி வாயிலாக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டியுள்ளார். அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்திற்கு அடுத்துள்ள சர்தார் படேல் விளையாட்டு வளாகத்தில் பத்து பெரிய மைதானங்கள் கட்டப்படும். முன்னதாக தனது அமெரிக்கா பயணத்தின் போது இந்திய பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவின் குஜராத் மாநில அகமதாபாத்தில் நடத்த இந்திய அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுக நகரத்திற்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணி ஒன்றிற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களது கொள்கையில் இருந்து மாறியுள்ளமை வெளிப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், சர்வதேச முதலீடுகளுக்கும் கொழும்பு துறைமுக நகரத்திற்கும் இடையே சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இன்று இலங்கையில் சுற்றுலாத்துறையில் மலர்ச்சி காணப்படுகின்றது. இதனை எதிர்காலத்திலும் சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டுமென்றால் சிறந்த திட்டங்களை வகுக்க வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி கால பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கமும் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தன. ஆனாலும் பத்து பதினைந்து வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்திலேனும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. நூறு மில்லியன் பயணிகளுக்கு சேவை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றி அமைக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளை இருபது சதவீதம் முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுகின்றது. இருபது சதவீதத்திற்கும் அதிகமான வருவாய் தரக்கூடிய வகையில் சுற்றுலாத்துறையை மாற்ற வேண்டுமென்றால் ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் சேவையை முன்னெடுக்க வேண்டும். கட்டுநாயக்கவின் இரண்டாம் கட்டம் வந்தாலும் மாத்தளை, யாழ்ப்பாணம் போன்ற விமான நிலையங்களுக்கு பயணிகள் சேவையை மையப்படுத்தினால் பயணிகள் சேவை மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நாட்டின் விமான நிலையங்களை சாதாரணமாக எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான பயணிகள் சேவையை வழங்குகின்ற இடமாக மாற்றியமைக்கலாம் என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.